Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தீபாவளி ஸ்பெஷலாக முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிலோ அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ரேஷன் பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா நான் கழுவிட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து நான் நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேங்க. பாருங்கள், நல்லா காஞ்சிருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து முறுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதுக்கான பருப்பு வந்து நம்ம எல்லாம் என்னென்ன பருப்பு சேர்த்து அதை எப்படி வறுத்து நம்ம சேர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் கரெக்டாக வந்து ஒரு கிலோ அளவு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு காய வச்சு தான் வச்சுருக்கேன். இப்போ ஒரு கிலோ பச்சரிசிக்கு நான் வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவு வெள்ளை உளுந்து சேர்க்குறேங்க. இப்போ இதுவும் வந்து இந்த இந்த வெள்ளை உளுந்துமே கழுவிட்டு காய வச்ச வெள்ளை உளுந்து தான். இப்போ இந்த இந்த பேனில் சேர்த்து ரொம்ப நேரம் போட்டு நம்ம வறுக்க வேண்டியது இல்லைங்க. கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறினாலே போதும். இது வந்து கரெக்டாக ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவு நான் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததான் இது கூடவே ஒரு கால் கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த முறுக்கு வந்து அந்த நல்ல கலர் கொடுக்கும். அதுக்காக தான் அந்த கடலைப்பருப்பு நான் சேர்க்குறேன். அதிகமாக சேர்த்துற வேணால் ஒரு கால் கப் அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு. அதிகமாக சேர்க்க வேணாம். நம்ம பாசிப்பருப்பு சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் முறுக்கு. அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து ஒவ்வொரு பருப்பும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டு கொடுக்கும். முறுக்கு வந்து ரொம்ப நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டாலே போதும். ரொம்ப நேரம் வறுக்கணுன்ற அவசியம் கிடையாது. லைட்டாக உங்களுக்கு வந்து கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுவே போதும். இப்போ இது கூட இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இதில் ஒரு கால் கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பருப்போட சூட்லேயே இந்த பொட்டுக்கடலையே இந்த மாதிரி லேசாக கலந்து விட்டால் போதும். ஏன்னா பொட்டுக்கடலைங்கிறது ஏற்கனவே வறுப்பட்டது தான், அதை திரும்ப வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம முறுக்குக்கு தேவையான பருப்பெல்லாம் வறுத்தாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு அந்த அரிசி கூட சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ பருப்பு வந்து கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கு பிறகு இப்போ இந்த அரிசி பருப்பு இது ரெண்டையும் சேர்த்து நம்ம மாவு மில்லில் கொடுத்து நம்ம வந்து முறுக்குக்கு முறுக்கு மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. மாவு மில்லில் கொடுத்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம மாவு மில்லையே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாலும் ஒரு தடவை நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து முறுக்கு வந்து எண்ணெயில் வேகும்போது உங்களுக்கு வந்து நொறுங்காமல் இருக்கும். இதை வந்து நான் வந்து வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும் அப்படின்றதுனால நான் ஏற்கனவே சலிச்சு வச்சுட்டேங்க. இப்போ இந்த இவ்வளோ மாவும் நம்ம வந்து பிசைய முடியாது ஒரே டயத்தில். அதனால் பாதி எடுத்துகிட்டு நம்ம தேவையான அளவு மட்டும் இப்போ எடுத்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் தேவையான அளவு மட்டும் இப்போ வந்து முறுக்கு சுடுறதுக்கான தேவையான அளவு மட்டும் நான் எடுத்திருக்கேன் மாவு. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு. அடுத்ததான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கலாம். ஓமம் வந்து நல்ல ஒரு செரிமானத்தன்மைக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை வந்து அப்படியே கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போட்டு விட்டுறலாம். நீங்கள் வந்து இதில் வந்து சேர்க்க வேணாம் அப்படின்னா, அப்படியே முழுசாக சேர்க்க வேணாம் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் க்ரஷ் பண்ணால் கொஞ்சம் பொடியாயிடும். இப்போ இதில் சேர்த்துடலாம். நல்ல மணமாகவும் இருக்கும். அடுத்ததான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எள்ளு வேணாம் அப்படின்னா ஜீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் சூடான எண்ணெய், அதையும் இது கூட சேர்த்துட்றேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான், நான் வந்து சேர்க்கலை. இதுவே உங்களுக்கு வந்து நம்ம சேர்த்துருக்க பருப்பு எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முறுக்கு நல்லா நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மல் தண்ணியே வாட்டரையே நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹாட் வாட்டர்லாம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஆனால் நல்லா சலிச்சிடுங்க ஒரு தடவை. பாருங்கள், இப்போ வந்து முறுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், ரொம்பவும் கெட்டியாகவும் இருந்துடக்கூடாது. நான் முறுக்கு பிழியறதுக்கு இந்த அச்சு எடுத்துக்கிறேன். இந்த உரலுக்குள்ளெல்லாம் கொஞ்சமாக எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம வந்து பிசைஞ்சு வச்ச மாவை நல்லா உருட்டி நம்ம அந்த உரலில் வச்சிடலாம். மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுடலாம். இப்போ இதுலேயே நம்ம முறுக்கு பிழிஞ்சிடலாம். இப்போ எண்ணெயில் போட்டுடலாம் நம்ம. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதை அப்படியே எடுத்து நம்ம போட்டுடலாம். நம்ம வந்து இந்த மாதிரி கரண்டியில் நம்ம பிழிஞ்சு போடும்போது நம்ம கையிலெல்லாம் வந்து பாதுகாப்பாக தெறிக்காமல் கூட நம்ம போடலாம்.
இப்போ இதையும் போட்டுடலாம். நம்ம அந்த மாதிரி நம்ம அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி சுட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு டைம்லேயே ஒரு நாலஞ்சு கூட நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு சைடு வந்து நல்லா முருகலாக வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே நம்ம திருப்பி போட்டுடலாம். அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரும். கொஞ்சம் பொறுமையாக திருப்பி போடணும். பாருங்கள், நம்ம வந்து சேர்த்துருக்க பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவில் நீங்கள் சேர்த்தாலுமே இந்த மாதிரி உடையாமல் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் மு முறுக்கு கிடைக்கும். இப்போ திருப்பி போட்டாச்சு. அந்த சைடும் வந்து நல்லா இந்த மாதிரி செவந்து வந்தோன்னு நம்ம எடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து செய்கிறீங்க முறுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தட்டி பார்த்தீங்கன்னா டொக் டொக்குன்னு சத்தம் வரும். அப்படி இருந்தாலும் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த எண்ணெயோட சலசலப்பு வந்து இந்த பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி குறைஞ்சிட்டாலும் உங்களுக்கு வந்து முறுக்கு வந்து வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி சூப்பராக வந்திருக்கு முறுக்குன்ட்டு. இப்போ மீதி இருக்க மாவுலையும் நம்ம அதே மாதிரி முறுக்கு பிழிஞ்சு போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி கொஞ்சம் நல்லா முறுக்கு வந்து செவந்து வரணும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா பாருங்கள், சூப்பராக முறுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கடலை மாவுசெல்லாம் சேர்த்து பொட்டுக்கடலை இது எல்லாமே சேர்த்து செய்யும்போது இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வரும். ரெண்டாவது வந்து வந்து உங்களுக்கு கடலை மாவு அதிகமாக சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காதுங்க. நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you.